நிறைய பேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் இருக்குது, யூரின் போகக்கூடிய அந்த பாதையில் வந்து புண்கள் இருக்குது, வலி இருக்கிறது, கொப்பளங்கள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா தான் சுகரை செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிளட் சுகர் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி வந்து அவங்க சுகர்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரதை பார்க்கலாம். ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை வந்து எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க வெளியில் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதிரியான காலகட்டத்தை தொடர்ந்து அவங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். எதனால் இது சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வருது அப்படின்னா, யூஸ்வலாகவே நம்மளுடைய அந்த யூரினில் ஒரு ட்ராப்லேயே வந்து 1,00,000 அளவுக்கு கிருமிகள் இயற்கையாகவே வந்து இருக்கும். நம்ம சரியான நேரத்தில் வந்து யூரினை வந்து வெளிப்படுத்தலை, ஸோ ரொம்ப நேரம் அடக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கிருமிகள் வந்து நம்ம சிறுநீர் பாதையில் வந்து ஊடுருவுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை நமக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இயல்பாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா, முக்கியமாக சிறுநீர் பாதையில் வந்து இந்த வைரஸ் பாக்டீரியாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது வெளிப்பகுதியில், அதாவது என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தீமை விளைவிக்கக்கூடிய சில வகையான பாக்டீரியா, வைரஸ் அப்படிங்கிறது அங்கே இன்வேட் ஆகி வளர ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் அடிக்கடி வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து வரும்.
மூட்டு வலியா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma's PCR Maharaja தைலம்.